என்ன பதில் சொல்லுங்க சார். இந்தாங்க பாருங்க, யார் ஓனர், யார் நடத்துறா,
ஓனர் வெளியில் போய்க்கிறாங்க. இல்லை, அவர் சைடு வைக்கிறவங்களை கேட்டால் தான் தெரியும்.
யார் ஓனர்? நீங்க பாட்டில் வைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நான் பாட்டில் பொறிக்கிட்டு இருக்கிறவங்க வெளியில் வேலைப்பா.
இதை பாட்டில் வச்சீங்க. சரி, இந்த பாட்டு எப்படி இருந்துச்சிங்க?
காலையில் சரக்கு விற்பாங்க, அதுக்கு இருக்குதே என்னமோ தெரியல.
நீங்க வா ஐயா, ஐயா இங்க வாங்க, தூக்கிட்டு வாங்க, தூக்கிட்டு வாங்க. அதை எப்படியே வாங்க, இது உள்ள போட்டுட்டு அந்த பொட்டி தூக்கிட்டு வாங்க, பொட்டி தூக்கிட்டு வாங்க ஐயா, தூக்கிட்டு வாங்க, தூக்கிட்டு வாங்க.
சொன்னா எப்படி தெரியும்?
தூக்கிட்டு வாங்க, தூக்கிட்டு வாங்க. கொஞ்சம் கொண்டு வாங்க. எடுத்து வா, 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 வா. ஏய், வா, பின்னாடி வா, கம்பெனி வா. பாருக்கு வா.
பேசுறதா யார் பேசுறதா மேடையில் கூட நான் சொன்னா இல்லையா?
பாருக்குள்ள இருந்து நீங்க எப்படி கொடுக்கலாம்? இங்க இது இல்லீகல் பாரு, எப்படி இங்க உள்ள ரெண்டு கேஸ் இருக்கு பீரு, அதெல்லாம் பாட்டில் எப்படி கொடுக்கலாம் நீங்க?
எப்படி கொடுக்குறாங்கன்னா அவங்க வாங்கி ஒவ்வொன்றா வாங்கி வச்சுக்கிட்டாங்க.
ஒன்று வாங்கிக்கலாம், ஒரு கேஸ் கூட உள்ள நீங்கள் கேஸ் கேஸாக இருக்குது.
கேஸ் எல்லாம் கொடுக்கலைங்க.
இது என்ன அது கேஸ் தானே இது?
அது என்னைக்கு கொடுத்தோன்னு தெரியல.
இப்போ சரி, ஸ்கேம் கொடுத்துருப்பீங்க நீங்க. இந்த பேட்ச் நம்பர் போட்டு பாருங்க.
பாப்பா இதெல்லாம் நடத்துறாங்க.
ஏன்னா
பாப்பா நடத்துறாங்கன்னா அவங்க
அண்ணா இவர் உள்ள வச்சு வித்துட்டு இருக்காருண்ணா.
உள்ள இது வைக்க முடியாதா?
உள்ள காட்டட்டுமா? அண்ணா காட்டட்டுமா?
உள்ள இது எதுக்கு வச்சுருக்கிற?
இது உள்ளதான் இருக்கு, கேட்கல வேணா. நீ பாருங்க.
அது அவங்க குடிக்கிறதுக்கு வாங்கிட்டு போவாங்க. பாரு, ஏன்னா 10 பேர் வேலை செய்யறாங்கன்னா 10 பேர் குடிக்கிறதுக்கு வாங்கிட்டு போறாங்கன்னா அவங்க 10 பேர் வேலை செய்யறாங்க.
அண்ணா ஒரு கேஸ் உள்ள இருக்குண்ணா.
நைட்டு அவங்க ஏன் சொல்ல மாட்டியா?
சார் நான் தான் சார் நான் குடிக்கிறது எடுத்து வச்சுருக்கேங்க சார்.
குடிக்கிறதுக்கு வாங்கிட்டு போற சொல்ல மாட்டியாப்பா?
நான் உள்ள வச்சு ஒளி வச்சிருந்தாரு அவரு.
சார் இல்லை சார்.
ஒளி வச்சிருந்தாரு, கேளுங்க அவரை, அவரை கேளுங்க.
ஆமாங்க சார். சார் நாங்கள் எங்கள் ஆளுங்க எல்லாமே லேபர் எல்லாமே சாப்பிடுவோம்.
சரி சரி, எங்க இவங்க இதை எப்போ வாங்கினீங்க?
என்ன சார் நைட்டு வாங்கினேன் சார் நைட்டு.
எப்போ வாங்கினீங்க? லைட்டு இது ஒன்று பண்ணி வாங்கணும்.
என்னங்க சார்?
லைட்டு வாங்கினது ஓகே.
சரிங்க சார்.
எத்தனை மணிக்கு வாங்கினீங்க? உள்ள வச்சு வித்துட்டு இருக்காரு அவரு.
சார் பீர் விற்க மாட்டாங்க சார்.
உள்ள வச்சு காட்டட்டுமா?
சார் பீர் விற்க அது சாப்பிட்றவங்க வச்சுருப்பாங்க சார் காலி பாட்டில்.
உள்ள வச்சு காட்டட்டுமான்னு கேட்குறேன். உள்ள வச்சு காட்டட்டுமான்னு.
சரி காட்டுங்க.
வாங்க. நீங்களும் வாங்கண்ணா, நீங்களும் வாங்க.
ஏ வைடா. சார் அதை நான் எடுத்து வச்சிருக்கேன் வீட்டுக்கு போகிறதுக்கு.
இது ரெண்டு,
இப்போ தானே. சரி சொல்லுங்க
நாங்க இது சார் உள்ள வாங்க சார்,
சார். நான் ஒரு நிமிஷம் நிற்கிறேன்.
சார் உள்ள வாங்க. இது ரெண்டுண்ணா, இங்க வாங்க.
சரி சரி சார். நான் அது இப்போ தானே வாங்கிட்டு வரேன் வீட்டுக்கு போகிறதுக்கு.
அது உள்ள அது ஆப்பர் வந்து வச்சுருப்பாங்க.
ஆ ஃப்ரெண்டா? இந்தாங்க இங்க பாருங்க பாருங்க.
ஹலோ. ஆ
என்னண்ணா?
அதாவது அவரு 4 ஆப் எடுத்து உள்ள இருக்கிறது காட்டுறாரு. அதாவது எப்போ எடுத்துக்கணும் சார்? நைட் எடுத்துங்க சார். சாப்பிட்டு வச்சுட்டு அப்புறம் அதுல வெளியே போயிடுவாங்க.
ஏ அது உள்ள வா, உள்ள வா.
ஆ
ஏன் ஓடுறேன்? இங்க வாடா. ஏன் ஓடுற?
அங்கே தான் இருக்கேன். நான் பேசிட்டு இருக்கிறேன், அங்கே தானே இருக்கிறேன்.
இங்க வாடா, உள்ள வாடா. நான் காட்டுதான் வாடா.
நான் இங்கே ஓடணும், அங்கே தானே இருக்கிறேன்.
சார் இது பதில் சொல்லுங்க சார். இந்தாங்க பாருங்க, சொல்லுங்க சார். நீங்க குடிக்கிறது குத்துன்னு சொன்னீங்க, இவ்வளோ இருக்கு, இப்போ குடிச்சிருப்போம்.
அவங்க லீவுக்கு இப்போ எடுத்துருப்பாங்க. நான் லீவ் வருது இல்லை, இல்லை லீவ் வருது இல்லை, ரெண்டு ஒன்று அவங்களுக்கு தேவைக்கு.
சார் இவ்வளோ குடிப்பாங்களா சார்? சார் நான் கேட்கறது என்னன்னா, நீங்க வந்து குடிக்கிறது கொடுத்துறீங்க, இத்தனை பாட்டில் இருக்கு, ஒரு கேஸ் பீர் இல்லைன்ட்டீங்க, ஓகே.
அது விஐபி ஒரு 10 பேர், விஐபி 10 பேர் வராங்கன்னா அவங்கள வந்து லீவுக்கு எடுத்து வைக்க சொல்லியிருக்கிறாங்க.
இது என்னது
அதை எடுத்து வச்சிருக்கிறாங்க.
சார்? 10 பேருக்கு இவ்வளோ சார் இருக்கானா?
அது இத்தனை பேர் ஓடாதுண்ணா, இவ்வளோ சரக்கு இது எல்லாம் இவ்வளோ பேர் வாங்க போகிறாங்க.
எதுக்கு இங்க வச்சிருக்காங்க?
ஆனால் ஒரு 10 விஐபி வாங்கிட்டு வர சொன்னாங்க நைட்டு.
டாஸ்மாக் உள்ள இருக்கணும் அது.
எப்போ சொல்லுப்பா நீ, நான் தான் சொல்லுமா?
அண்ணா அதான் வரோம்.
சொல்லுங்க இவ்வளோ
அண்ணா அவரு பண்டிகைக்கு இப்போ எடுத்து வச்சுட்டு போனாராம்.
செந்தில் விஐபி
அதுதான் அதுக்கு தான் எடுத்து வச்சிருக்கிறாராம்.
சொல்லுங்க, இங்க சொல்லலாம். இது யார் எடுத்து வச்சது?
அண்ணா ஓனர் எடுத்து வச்சுட்டு போயிருக்காருண்ணா. நான் சொல்கிறேன், நான் பயந்தேன்.
ஓனர் யாருண்ணா? ஓனர் யாரு?
ஓனர் வந்து செல்வராஜ்ண்ணா, மேனேஜர் வந்து செந்தில்ண்ணா.
சரிண்ணா.
சரிங்களா? அவர் வந்து ஃபங்க்ஷனுக்காக அண்ணா ஃபங்க்ஷன் பாருங்க.
இப்போ இதுக்கு இவ்வளோ நீங்க வந்து ஃபர்ஸ்ட் நீங்க ஃபர்ஸ்ட் 10 பீர் பாட்டில் இருந்தது நான் குடிக்க எடுத்து வச்சேன்னு சொன்னீங்க.
சரி சொல்லுங்க. ஆமாண்ணா, நான் ஆமாண்ணா சரிண்ணா.
இப்போ இவ்வளோ இருக்கு, இதுக்காக போய் சொல்றது?
அதுதாண்ணா ஃபங்க்ஷனுக்காக எடுத்து வச்சிருக்காருண்ணா. அவர் வெளியில் இருக்கிறாருண்ணா, மீட்டிங்கில் இருக்கிறாருண்ணா.
ஓ, ஃபங்க்ஷன் வச்சிருக்காரா?
ஆமாம், நீங்கள் பாருங்க கோயில் ஃபங்க்ஷனுங்க.
சரிண்ணா.
அதுக்காக நாங்கள் நேரமாக எடுத்து வச்சோன்னா இப்போ சரக்கு இருக்காதுண்ணே.
ஆனா இது வந்து உங்களுடைய டாஸ்மார்க் ரூல்ல இப்படி இருக்கா? அப்படி வைக்கலாமா?
வைக்கக்கூடாது, தப்பு தானே, தப்பு தான்
இந்த பாரே வந்து இல்லீகல் பார்னு சொல்றீங்க.
வைக்கக்கூடாதுண்ணா, வைக்கக்கூடாதுண்ணா.
அண்ணா, தப்பு தானே ஏற்றுக்கிறேண்ணா. நான் இல்லைன்னு சொல்லிங்களே, தப்பு தான் அண்ணா.
அது வந்து பண்டிகைங்கிறதுனால விஐபி 10 ஆப்பு எடுத்து வைக்க, 10 குவார்டர் எடுத்து வைக்க சொன்னாங்க.
அன்னைக்கு பாருங்க, ஏதாவது கோயில் ஃபங்க்ஷன் போயிட்டு இருக்குது, சாமி சாமி ஊர்வலம் போயிருக்குது, அதுக்காக நான் எடுத்து வச்சிருக்கேன்.
அது வந்து அதுதான் வேற ஒன்றும் இல்லை.
இப்போ தான் எனக்கு சொல்கிறாரு ஓனர்.
இதெல்லாம் வைக்க மாட்டாங்க, எப்பயும் வைக்க மாட்டாங்க.
சரி, இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்லுங்க. இப்படி இவ்வளோ இருந்தா எப்படி இதுக்கு பில் அடிச்சிருப்பீங்களா? நேற்று ஸ்டாக் லிஸ்ட்டை காட்டுங்க வாங்க. நேற்று ஸ்டாக் லிஸ்ட்டை காட்டுங்க.
ஸ்டாக் லிஸ்ட் காட்டுனா சூப்பர்வைசர் வரணும்.
ஆ சரி கேளுங்க.
சரி, ஃபோன் பண்ணி சொல்லுங்கண்ணா.
அவன் பேங்க் போயிருக்கிறாரு, அவன் வந்து நான் சொல்றேன்.
ஃபோன் பண்ணி சொல்லுங்க அவருக்கு, இந்த மாதிரி வந்திருக்காங்கன்னு சொல்லுங்க.
சூப்பர்வைசர் வந்தால்
இல்லை உங்க டிஎம் நான் வர சொல்லுவேன்.
சூப்பர்வைசர் வரட்டும்.
இல்லை உங்க டிஎம் நான் வர சொல்றேன். நான் உங்க டிஎம் வர சொல்றேன். நான் இல்லை அங்கேருந்து ஒரு பாட்டு வெளில போகக்கூடாதுண்ணா. நான் உங்களை கேள்வி கேட்பேன். அதுக்காக நான் இப்போ கூட இதை பண்ணுறோம், இப்போ கூட ஹேண்டில் பண்ணுறேன்.
நான் ஓடுறாங்களா? ஓடுறோம்.
என்னோட ரோலை பிடிச்சி உங்களை ஹேண்டில் பண்ணுறேன், அதை எடுத்துக்குவாங்க அதை.
இல்லை, நான் எடுக்க முடியாதுண்ணா. கொடுத்துட்டு நான் எடுக்க முடியல, எடுக்க முடியாதுண்ணா.
இல்லை அப்போ நீங்கள் கொடுத்து ஒத்துக்கிறீங்களா?
அது அவங்க பிரச்சனை.
கொடுத்து ஒத்துக்கிறீங்களா? கொடுத்ததை
கொடுத்து நைட்டு முடிச்சிட்டோம். இது இப்போ நான் கூட கிடையாது. நைட்டு ஏதோ நைட்டு விஐபி வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க, கொடுத்துட்டேன்.
2 கேஸ் இருக்குண்ணா.
இதுக்கு மேலே நாம ஒன்றும் பண்ண முடியாது. சூப்பர்வைசர், நான் சேல்ஸ் மேனு.
சரி காட்டுங்க. சூப்பராக சார், ஃபோன் பண்ணுங்க.
சூப்பர்வைசர் வருவார், வந்தாட்டி நீ பேசிக்கோங்க.
ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
நம்ம சேல்ஸ் பார்க்குறது எனக்கு 1008 வேலை இருக்குது. நம்ம எங்கள் சூப்பர்வைசர் போய் நீ பேசிக்கோங்க. நம்மளை வாங்கிட்டு தான் போயிட்டு இருக்கிறாங்க.
ஐயோ தெய்வமே, அது உங்க தப்பு. நீங்க செய்யற தப்புக்கு
ஒரு 10 பேர் 10-20 பேர் வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம் மாமூலுக்கு.
நீங்க கரெக்டா அதை கொடுக்க போறீங்க. நீங்க கரெக்டா அதை கொடுக்க போறீங்க.
கரெக்டாக கவர்மெண்ட் எங்களுக்கு கரெக்டாக சேலரி கொடுத்தா நாங்கள் எதுக்குங்க நாங்கள் கரெக்டாக அதை நம்ம நேர்மையாக இருந்துட்டு போயிடுங்க.
நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? நீங்க கரெக்டா இருந்தா நீங்க கொடுக்க போறீங்க.
மித்த கவர்மெண்ட் இல்லைங்க, மித்த கவர்மெண்ட்ல எவ்வளோ சேலரி தராங்க? 20 வருஷம் ஆயிடுச்சு, இன்னமும் எங்களுக்கு 10,000 தான் சேலரி.
சரி, அப்புறம் உள்ள வச்சு கஞ்சா வைக்கலாமே, இன்னும் நல்லா உனக்கு அதிகமாக வருமானம் வருமே.
கஞ்சா வச்சு விற்கிறதுக்கு நமக்கு ரூல்ஸ் இல்லைங்களா?
அப்புறம் இப்போ அங்கே ரூல்ஸ் இருக்கா?
என்ன விற்கிறோமோ என்ன விற்கிறதோ அதான் விற்க முடியும். சேலரி கொடுத்தா நாங்கள் எதுக்குங்கிற கவர்மெண்ட் எங்களுக்கு சேலரி அதான் விஐபி வந்து வர சொன்னாங்க, வந்து வாங்கிட்டு போக சொன்னாங்க, வாங்கிட்டு போயிட்டாங்க.
நான் கேட்கறது பாருங்க, 10 பாட்டு குடிக்க வேணும் விட்டுட்டாங்க. உள்ள இருக்குல்ல.
Very good, very good, very good. அல்ல, அவரு கரெக்டா கேக்குறாரு.
வாண்ணா.
இல்லை, 140 ரூபா கொடுத்தா சரக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்களா?
ஆ,
150 தான் கொடுக்குறாங்க. அது 5 ரூபாயும் கேட்டாலும் இல்லை.
இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் வாங்குறீங்கல்ல, அங்கே ஒரு பாட்டில் வாங்கினா எவ்வளோ?
ஆ ஆ 150 ரூபா, 150 ரூபா கொடுத்தா தான்.
அங்கே ஒரு கோட்டை வாங்கினா எவ்வளோண்ணா? அந்த கல்லில் ஒரு கோட்டை வாங்கினா எவ்வளோ?
200 ரூபா.
200 ரூபாயா?
ஆ
இங்கே வாங்கினா
150.
150 ரூபா.
இப்படி தரலாமா? இங்கே அங்கே கொண்டு போய் அத்தனை பாட்டு நீங்கள் பார்த்தீங்கல்ல, அப்படி தரலாமா?
ஆ அதான் 140 ரூபா கொண்டாந்தா இல்லை 10 ரூபா கொடுன்னு கேட்குறேன். இந்த இல்லை, எந்த ஒயின் ஷாப்லையும் அப்படி தான் நடக்குது.
நான் கேட்குறது இப்போ உங்களுக்கு இங்கே வாங்கலாம்ல, எதுக்கு அங்கே வச்சு விற்கணும் அவங்க?
ஆ ஆ அது ரேட் தான் நீ கேட்குறது. அது மாதிரி இருக்குது. அங்கேருந்து நம்ம வரத்து
ஆனால் இந்த பாரி இப்போ எத்தனை நாள் ஆகுதுண்ணா இங்கே?
தெரியல. நான் இப்போ தான் வந்தேன், சோலையிலேருந்து இப்போ தான் வந்தேன்.
ஏன் பாரு, இல்லை லீகல் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இது வந்து எலெக்ஷன் டைம்னால லைசன்ஸ் இப்போ
நான் டிடி கட்டிருக்க மாட்டாங்க, கேன்சல் பண்ணிட்டாங்க. நான் கேட்குறது கடைக்குள்ள இருக்க வேண்டிய சரக்கு அத்தனை கேஸ் சரக்கு எப்படி அங்கே போனுச்சு?
10 ரூபா குறைக்க மாட்டேங்கிறாங்க. 5 ரூபா கொடுத்தா தான் சரக்குன்னு இருக்குது.
இபி வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னு கொடுத்தாங்கம்மா. நான் இதை வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்.
ஆனால் எந்த விஐபி நாங்கள் இருக்கிறாங்க சொல்லலாம், எந்த விஐபி பேர் சொல்லலாம். நீங்கள் விஐபி விஐபின்னு சொல்லுங்க, பேர் சொல்லலாம்.
யார் யார் வந்தால் தான் தெரியும், யார் யாருக்கு வந்தால் தான் தெரியும். யார் விஐபின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி சரக்கு வேணும்னு நைட்டு சொன்னாங்க, கொடுத்தோம்.
ம், எப்படி நான் எடுத்து காட்டிட்டேன்.
அது இங்கே வச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு எனக்கு என்ன தெரியும்?
இப்போ நீங்கள் கேட்டீங்கன்னா சொல்றீங்க எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிறீங்க.